தலைவரே, இன்னைக்கு உங்களை சரக்குல குளிப்பாட்டிடுறேன் பாருங்க.
சோசியலிசமா ஊத்து, சரிசமமா.
இந்தா பாருங்க பாருங்க, நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அளவா இருக்குதா?
போது போது. ம் சரி, செவனை போடைக்க.
திறக்காதீங்க.
ஏன்டா
அதுக்கு ஒரு நான் ஐடியா வச்சிருக்கிறேன்.
என்ன ஐடியா வச்சிருக்க?
டா,
இது எதுக்குடா தடுப்பூசி விடுறக்கா?
தடுப்பூசி போடுறக்கில்ல, இதுல இருக்கிறத மூடியவே திறக்காம இதை நான் கொண்டு வரேன் பாருங்க அந்த டம்ளருக்கு.
அடிக்காம அதுக்குள்ளேயே போதை ஆயிட்டியா?
அட அப்படி இல்லைன்னா இந்த சிரிஞ்சை வச்சு இந்த செவனப்பை கடத்தி உறிஞ்சி எடுத்து அப்படியே டம்ளர்ல இறக்கி மறுபடியும் பைப்புல தண்ணியை புடிச்சு கடைக்காரங்கிட்டே கொடுத்து பீடி காசு வாங்கிடுவேன்.
ஆ ஆ
இது எப்படி? இந்தா இப்ப அடிங்கண்ணா, மூடியும் திறக்கல, சரக்கும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைக்கு போனா காசும் வாங்கிக்கலாம். எப்படி?
அடாடாடாடா. இஸ்ரோ சயின்டிஸ்ட் லெவலுக்கு யோசிக்கிறீங்கடா.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
ஜி ஜி நல்லா இருக்கிறீங்களா? ஜி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ஜி.
நான் உங்களை பார்த்த மாதிரி இல்லைங்க.
ஜி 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 ஆனமா வந்திருக்கீங்களா?
ஆனமலையும் இல்லை, பூனமலையும் இல்லை,
ஜி ஜி பொறுமையா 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 இருங்க. சபரி தெரியுமா?
எனக்கு தெரியாதியா.
ஜி பொறுமையா இருங்க ஜி. சபரி ஒரு வண்டி வச்சிருக்கு. அப்படி பெட்ரோல் வண்டி வேணுமா டீசல் வண்டி வாங்கணுமா யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன வண்டி வாங்கணும்னு இது பண்ணிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு கேட்கலான்னு வந்தேன்.
நீ யாருடா நீ? இதெல்லாம் எதுக்குடா ஏன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? உனக்கு என்னடா வேணும் முதல்ல?
ஜி ஒரு கட்டிங் கிடைக்குமா ஜி?
இதாடா குடிச்சு தொலைடா. என்னடா இப்படி பஞ்சத்துக்கு குடிக்கிற மாதிரி குடிக்கிறா?
ஜி ரொம்ப நன்றி ஜி. நான் எதிர்பார்த்தவே இல்லை நீங்க இந்த மாதிரி கட்டிங் கொடுப்பீங்கன்னு.
ஜி என்னாச்சு? ஜி ஜி என்னாச்சு? பாரு என்ன ஆகுது? ஓ தலைவரே,
யாரா அவன்? என்னடா ஆச்சு உனக்கு? நீ யோ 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 எந்திரியா, யோ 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 எந்திரியா, நீ எங்க இருந்தியா வந்து நம்ம
யோ எந்திரியா, யோ யாரு? என்னாச்சு ரெடி? ஐயோ ஐயோ ஐயோ
யாரா அவன்? எங்க இருந்தா? யோ எந்திரியா எந்திரியா. ஐயோ ஐயோ,
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே, ஐயோ.
இந்த ஊசி எங்க இருந்து எடுத்து வந்து தொலைஞ்ச?
எங்க அப்பா தென்னை மரத்துக்கு மருந்து அடிச்சாருண்ணா, அந்த ஊசினா அது. ஐயோ
நாசமா போச்சு போ,
ஏனா என்னாச்சுண்ணா?
செத்துட்டான்டா அவன்.
என்னது?
மரத்து கூத்துற மருந்து போட்டு கொண்டு வந்தீங்க.
நான் காப்பாத்துனா, எப்படியாவது காப்பாத்துறானா?
ஐயோ அவ்வளவுதான் போ, நீ ஜெயிலுக்கு தான் நீ போகணும்.
காப்பாத்துனா காப்பாத்துனா காப்பாத்துனா, எனக்கு கல்யாணம் இருக்குதுன்னு அடுத்து வர காப்பாத்துனா.
எங்க போய் காப்பாத்துறது? எங்க போய் உன்னை காப்பாத்துறது? மருந்து ஊசி போட்டு அவனை கொண்டு போட்டே இல்ல.
நானா நீங்களா கொண்டு?
ஸ்ட்ரைட்டா தாலி எல்லாம் கட்ட வேண்டாம், மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க.
ஐயோ ஐயோ,
போ போய் சாவு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு போங்கடா.
நீ போன் இருக்குதுடா, போன் கிடைச்சிருச்சுடா, போயிட்டு ஒரு போன் இருக்குதுடா, ஒரு போன் இருக்குதுடா, அது பாருங்க.
அழுகாத மூதேவி, நிறுத்து.
என்னடா ஃபிங்கர் பிரிண்ட் போட்டு வச்சா கூட எடுத்துடலாம், நம்பர் போட்டு வச்சிருக்கான்டா. இங்க பாரு, அழுகாத, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அவனை தூக்கி அம்பராம்பளை ஆத்துல வீசிட்டு அடுத்த வேலையை பாரு. இந்தா.
அப்படியெல்லாம் போக முடியாது.
ஏன்
இங்க பாத்தீங்கல்ல, அவன் எங்காலு விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
அதுக்கு என்னடா பண்ணும்?
இப்ப மட்டும் நீ அவனை ராணுவ மரியாதையோட அடக்கம் பண்ணல, நான் போலீஸ்ல போய் அப்ராணியா மாறிடுவேன். அவன் விஜய் ஃபேனு, நீ அஜித் ஃபேனு. அவனுக்கும் உனக்கும் முன்பகை. கூட்டிட்டு வந்து விஷ ஊசி போட்டு கொன்னுட்டேன்னு நான் போய் எங்க ஆளுகிட்ட சொல்லவா? களி திங்கிறையா?
ரைட். கூட்டிட்டு வந்து அவனை விஷ ஊசி போட்டு கொன்னது நீயே. தற்குறி தாயலி. நான் வந்து அவனை கொன்னனா? அவனை என்ன ஒரு போனத்தை கட்டிட்டு நீ யாருடா?
காப்பாத்துறா, தெரியாம சொல்லிட்டேனா, காப்பாத்துறா காப்பாத்துறா
இப்ப செர்றா, எப்படி அதை போறது தூக்கிட்டு எங்கடா போறது?
காப்பாத்துறா, எனக்கே தெரியாதுடா, காப்பாத்துறா காப்பாத்துறா, எனக்கே தெரியலடா, காப்பாத்துடா காப்பாத்துடா.
ஐயோ, சரி வந்து தோல, அவனை புடி, அவன் காலை புடி, புடி, போ போ. அழுகாம தூக்கு மூதாவி, தூக்கு தூக்கு. அடா உட்காரு. எல்லாம் வந்து சேர்றது இவர். மூதாவி அழுகாத, இந்த கண்ணாடி போடு அவனுக்கு, போடு. பணத்து கூட எல்லாம் சுத்த வேண்டியதா இருக்குது எல்லாம். அங்க அங்க வாடுறா போலீஸ்காரங்க வேற நிக்கிறான்டா.
அப்படியே அப்படியே வளைச்சு அப்படியே ஓட்டுனா, வளைச்சு அப்படியே ஓட்டுனா.
ஐயோ வண்டி வேற. நானே.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, நிறுத்துங்க.
சார் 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 இங்கதான் சார், பக்கத்தூர்ல இருந்து வர்றேங்க சார்.
எங்கிருந்து வர்றீங்க? ஆமா, தென் 3 ட்ரிபிள்ஸ்ல வந்திருக்கீங்க. ஏன் நீ 2 பேர்த்த ஏத்த வேண்டியதானே?
சார் இடம் பத்தாதுங்க சார், அதனாலதாங்க சார் எட்டுல.
அம்மா தென் இவன் தலை தொங்கி இருக்குது.
நாய் கடிச்சிருச்சுங்க சார்.
நாய் அடிச்சிருச்சா? அதுக்கு எதுக்கு இப்ப கண்ணாடி ஓட்டு இருக்கிறேன்?
சார் சார் மசனாய் கிடைச்சிருச்சுங்க சார், அதனால விஷ வெளியே வந்துடக்கூடாதுன்னு கண்ணாடி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிருக்கேன் சார். சார்
சரி சீக்கிரம் போய் ஊசி போடுங்கப்பா.
ஊசி போட்டா
ஊசி போட்டதுனாலயா?
ஆமா சார், ஊசி போடல செத்துருவான்னு சொல்ல வந்தேன் சார், அதனாலதான் சார் ஊசி போடுறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம்
சரி வண்டி
சார். இதுக்கு மேல கேள்வி கேட்டீங்கன்னா அவனையும் கொண்டுட்டு நானும் செத்துட்டு பழி உங்க மேல ஓட்டு எழுதி வச்சுட்டு செத்துருவேன் சார், பாத்துக்குங்க.
நானும் செத்துருவேன் சார்.
ஆமா சார், செத்துருவேன் சார்.
போய் தொலை, போ சீக்கிரம் போய் தொலை, போங்கப்பா.
இதுக்கு மேல அழுகாம வாடா, அவனா பாத்திர போறான்.
அழுகாத, மூளை யூஸ் பண்ணு. ஏதோ குழி தோண்டணும், கம்பி ராடு கடப்பாறை அந்த மாதிரி இருக்குன்னு பாரு.
பின்னூசி இருக்குது.
என்னது?
பின்னூசி இருக்குது, பின்னூசி.
ஐயோ
ஆல்ரெடி ஒரு கொலை பண்ணிட்டேன், இதுக்கு மேலேயும் ஒரு கொலை பண்ணிடாத.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த நாய் ஒரு ஊசியை போட்டுட்டு அந்த விஷ ஊசி மட்டும் போடாம இருந்திருந்தாலும். அழுகாத நாய, நான் பெட்ரோலை புடிச்சிட்டு வந்து இவனை எரிக்கிறேன். என்ன பாத்துக்க. எதுக்குற நாயை என்ன பிடிச்ச நாயோட்ட அழுதுட்டு இருக்கிறேன்? இந்தா இதை போட்டு எரி. போ, ஒழுங்கா விட போன எரியாது சரியா. ஏ மூதேவி அழுகாத.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
கட்டையும் கேட்டிருக்கு ஆளு கொலை பாக்குறாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.